கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் சிநேகிதர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். மிகவும் முக்கியமான பகுதியாய் கூட அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். நாம் துன்பப்படும் போது ஆறுதலாய், நாம் சந்தோஷப்படும் போது கூட சேர்ந்து சந்தோஷப்படுகிற நல்ல நண்பர்கள் அநேகருக்கு உண்டு. ஒருவேளை நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தோன்றலாம். அப்படிப்பட்டவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் எல்லா உறவுகளும் ஏதோ ஒரு காரணத்தினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நண்பர்கள் தான் தானாகவே அமைந்து விடுகிறார்கள். ஒருவேளை இந்த நாட்களில் நல்ல நண்பர்களை பார்ப்பது அரிதாயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல நண்பர்களை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நான் ரட்சிக்கப்பட்ட துவக்கத்தில் கூட ஆண்டவர் அருமையான ஆவிக்குரிய நண்பர்களை எனக்கு கொடுத்திருந்தார். ஒருவர் பாரத்தை ஒருவர் தாங்கிக் கொள்ளுகிற, இருதயம் நான் தோயும் போதெல்லாம் எனக்காக ஜெபிக்கிற, என்னை ஜெபத்திலே நினைக்கிற, ஆலோசனை கொடுக்கிற, இன்னும் ஊழியத்தில் கையோடு கை கோர்த்து இறங்குகிற ஆவிக்குரிய நண்பர்கள் மிகவும் அவசியம். எனக்கு ஆண்டவர் அப்படி அநேகரை கொடுத்திருப்பதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அன்றைக்கு தானியேலுக்கும் சிநேகிதர் இருந்தார்கள். தானியேலை போல ஜெபிக்கும் சிநேகிதர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மிஷாவேல், அசரியா எனும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தார் என்று தானியேல் இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு சொல்லுகிறது. தாவீதை போல கர்த்தருக்கு வைராக்கியமாயிருக்கும் சிநேகிதர்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். தாவீது சொல்லுகிறார், உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் என்று. இன்னும் எப்பாப்பிராத்தாவை போல ஒத்துழைக்கும் சிநேகிதரை சம்பாதிக்க வேண்டும். என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாதிபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிரோதீத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சிநேகிதர்கள் என்றால் ஒத்துழைக்கும் குணம் மிகவும் அவசியம்.
யோவானை போல பரிசுத்தம் உள்ள சிநேகிதர்களை சம்பாதிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலை போல அன்புள்ள சிநேகிதர்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் அப்படி எத்தனை ஆவிக்குரிய நண்பர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அநேகர் சொல்லுவார்கள், நான் அதிகமாய் மற்றவர்களிடத்தில் பழகுவதில்லை, அதிக நண்பர்கள் எனக்கு இல்லை என்று. அது நல்லதா என்றால் சில காரியத்தில் நல்லதா இருந்தாலும் அநேக நேரத்தில் நாம் விழுந்து போவதற்கு, நாம் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு அது முக்கியமான காரணமாயிருக்கிறது. அதுவே உண்மையான நண்பர்கள் உங்களுக்கு இருப்பார்கள் என்று சொன்னால், நாம் தவறாய் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் போது நம்மை நம்மை சரி செய்ய பார்ப்பார்கள். நாம் வழி தவறி போகும்போது இது தப்பு, இதை செய்யாதே என்று எச்சரிப்பார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எச்சரிக்கிற நண்பர்கள் உங்களுக்கு இருப்பார்கள் என்று சொன்னால் நீங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். அவர்களை ஒரு நாளும் இழந்து விடாதிருங்கள். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, சத்துருக்களிடும் முத்தம் வஞ்சனை உள்ளதாம். அநேக சிநேகிதர்கள் நம் எதிரே நன்றாக பேசுகிறார்கள், ஆனால் நமக்கு பின்பாக நம்மை பற்றி தவறாய் பேசுகிறவர்கள் அநேகம். அப்படிப்பட்டவர்களை பார்க்கிலும் நம் எதிரில் நாம் செய்வது சரி, தவறு, இதை செய்யாதே, எனக்கு பிடிக்கவில்லை என்று நேரடியாக சொல்லுகிற நண்பர்களை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆவிக்குரிய நண்பர்களை அதிகமாய் நீங்கள் சேர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உலகத்தில் நண்பர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசி வேண்டும் என்று ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் ஆண்டவரே நம்மை சிநேகிதர் என்று அழைக்கிறார். இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களில் நம்மால் முயன்றவரை சிநேகிதர்களை சம்பாதிப்போம். அதிலும் ஆவிக்குரிய சிநேகிதர்களாய் இருப்பார்கள் என்றால் மிகவும் நல்லது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.